ஓம் சுப்பிரமணிய தேவாய நம. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
பலாமரம் வச்சோன்னா பலாப்பழம் கிடைக்கும், வாழைப்பழம் வச்சா வாழைப்பழம் கிடைக்கும். ஆனால் அந்த ஐந்து ஓரறிவு உள்ள ஜீவராசிக்கு இருக்கிற கனிவு ஆறறிவு உள்ள எனக்கு இல்லைன்னா என்ன காரணம்? அதுதான் குணக்கேடு. அப்போ இந்த லோபித்தனம் வலது வன்மனம். இந்த லோபித்தனம் தீர்ந்தாவே கடவுளாகிறான். இந்த லோபித்தனம் தீர்வதற்கு என்ன உபாயம்னா, தலைவனை புரிந்து அகத்தீஸ்வரா, நந்தீசா, சத்குருநாதா, ஞான பண்டிதா, எனக்கு இந்த லோபித்தனம் தீரணும். இன்னும் இரக்கம் காட்ட மாட்டேங்கிறேன். நான் மற்றவனுக்கு இரக்கம் காட்டுறது இருக்கட்டும், என்னை பெற்ற தாய் தந்தைக்கே நான் சோறு போட மாட்டேங்கிறேன். அந்த எதையுமே எனக்கு இல்லை. தாய் தந்தைக்கு சோறு போடாத பாவிங்கிற பேர் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு நீதான்ப்பா அருள் செய்யணும். செத்த இருப்பாடு அப்புறம் சிந்திப்பான். அவர் செத்த இருப்பாடு என்ன செய்ய முடியும்? செத்த உடனே என்ன செய்வான்? பெரிய பல்ல கட்டிக்கிட்டு செஞ்சிருப்பான். அப்புறம் வருஷம் வருஷம் திவசம் கொடுத்துட்டு இருப்பான். ஏப்பா திவசம் எப்படி கொடுக்கறது? தலைவன் ஆட்சி இருந்தா செத்ததோடு சரி, அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் நம்ம திவசம் கொடுத்துட்டு இருக்க மாட்டான். அது உலக நடையாக இருக்குது, அது சிந்திக்க நேரம் இல்லை, அதை பற்றி பேச வேண்டியதில்லை. நாங்கள் என்ன செய்தோம்? தாய் தந்தைக்கு அன்பு காட்டணும். இந்த அறிவு யார் கொடுத்தான்னு கேட்டான். தலைவன் கொடுத்துருக்கிறான் எனக்கு. தாய் தந்தை இருக்கும்போது செய்துக்கப்பா, அவங்க மனநோகாமல் நடந்துக்க, அப்போ தான் நான் உனக்கு அருள் செய்ய முடியும்னு சொன்னான். ஆசி இல்லை என்றால் செத்த உடனே பல்ல கட்டுவோம், ஆண்டுதோறும் திவசம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். இருக்கும்போது செய்துட்டோம். யாரும் என்னட்டு சொல்லலை. எங்கள் அப்பா 71 செத்தார், அப்பவே சொன்னான். சரி, இருக்கும்போது கடமை செஞ்சிட்டோம். அன்றைக்கு எனக்கு அறிவு இல்லை, அவர் ஒரு துன்பத்தை உணரக்கூடிய அறிவு எனக்கு பக்குவம் இல்லை. தாய்க்கு செய்து விட்டேன். பிறகு நான் திவசம் கொடுக்கவில்லை, செய்ய வேண்டியதை செய்துட்டோம். ஆக பெரியவங்க ஆட்சி இருந்தால் தான் இது தேவையில்லை. இந்த திவசம், இந்த அம்மாசி விரதம் இருக்கவே மாட்டேன். என்ன காரணம்? அம்மாவுக்கு செய்யாதவன் நான் விருந்தம் என்ன செய்ய போகிறேன்? அம்மாசி விரதம் அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்யாதவன் தானே அம்மாசி விரதம் இருக்கும். அதை நான் செய்யலை, அது எனக்கு தேவையில்லை. ஆக தாய் தந்தை இருக்கும்போது செய்யறதான் உண்மையான துண்டு, அதுதான் தியாகம். அடுத்து மனைவி இருக்கா, மனைவி கிட்ட ரொம்ப கொடுமையாக நடந்துக்குவான், மன்னிக்க மாட்டான். மனைவியே மன்னிக்காதவன். மனைவி துட்டு குற்றம் செஞ்சால் என்ன எப்போ நட்டம்? செஞ்சுட்டு போறா. நான் தண்டிச்சிட்டியா? தண்டிக்க முன் செய்த வினாதானே உனக்கு மூர்க்கத்தனமான மனைவி அமைஞ்சிருக்கிறா. நீ மறுபடியும் தண்டிச்ச அவளை கொடுமை செய்த என்ன ஒன்னா நிச்சயமா நரகத்துக்கு போவேன். தயை சிந்த வேண்டும். லோபித்தனம் தீர்ந்தது. லோபித்தனம் சின்ன விஷயம் இல்லை, கடைசி வரையிலும் அவனை வாட்டிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கூட அந்த மனம் நீங்காது. ஏய்யா அப்படிப்பட்ட கொடிய மனம் எனக்கு தந்தேன்னா, நீ செய்த பாவண்டா தம்பி. நீ